2024ம் ஆண்டின் இரண்டாம் பகுதியும் வேகவேகமாக நகர்வதால் தமிழ் சினிமாவின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அரை டஜன் படங்கள் வெளியாகின்றன. நேற்று லப்பர் பந்து, கடைசி உலகப்போர், நந்தன், கோழிப்பண்ணை செல்லத்துரை உள்பட பல படங்கள் வெளியாகின. வரும் வெள்ளியன்று அதாவது செப்டம்பர் 27ம் தேதி கார்த்தி, பிரபுதேவா, விஜய் ஆண்டனி, ஜூனியர் என்.டி.ஆர். என பலரின் படங்கள் வெளியாகின்றன. இதில் முக்கியமான படம் மெய்யழகன். இது கார்த்தி, அரவிந்த்சாமியை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதை இயக்கியவர் பிரேம்குமார். இதில் ராஜ்கிரண், ஶ்ரீதிவ்யா, தேவதர்ஷினி, ஜெயபிரகாஷ், ரேச்சல், இளவரசு என பலரும் நடித்துள்ளனர். 96 கோவிந்த் வசந்தா இசையமைத்துள்ளார். பேட்ட ராப் என்பது பிரபுதேவா மற்றும் வேதிகா நடித்த படம். இந்த படத்தின் பதிவில் ஹீரோவாக துடிக்கும் இளைஞனும், பாப் பாடகியாக வேண்டும் என துடிக்கும் பெண்ணும் உள்ளனர். ஹிட்லர் என்ற படத்தில் விஜய் ஆண்டனி மற்றும் ரியா சுமன் நடித்துள்ளனர். தேவரா என்பது ரகுடோலா சிவா இயக்கத்தில் ஜூனியர் என்.டி.ஆர். நடித்த பான் இண்டியா படம். இந்த படத்தில் பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். இவை தவிர சில சின்ன பட்ஜெட் படங்களும் வெளியாகும் என்கின்றனர். இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.